என் செல்ல குழந்தையே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களை கதிகலங்க வைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, நாளைய சஷ்டியின் விடியலில் நல்ல செய்தி ஒன்று நீ செவி குளிர கேட்பாய். இந்த வராகி என்னுடைய ஆட்டமும் ஆரம்பித்து விட்டது என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். இன்று பஞ்சமியினுடைய இரவில் இந்த வராகி உன்னுடைய கண்களில் பட்டு அதை உன் செவிகள் கேட்கிறது என்றால் நிச்சயமாக நாளைய சஷ்டியின் விடியலில் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அதிசயம் என்னவென்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன் அம்மா உனக்காக உன்னை தேடி வருகின்ற இந்த தருணம், இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உனக்கு உணர்த்தக்கூடிய பேரதிர்ஷ்ட நேரம். வராகி சொன்னது போல நாளைய விடியல் என்பது என்னுடைய பிள்ளையான முருகனுக்கு உகந்த சஷ்டியின் விடியல் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரியதொரு விஷயம் நடக்கப் போகின்றது. இத்தனை காலமும் உன்னை கண்ணீர் சிந்த வைத்துவிட்டு அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவர்களும், உன்னை கண்ணீரை சிந்த வைக்கும் பொழுது அதை கண்டு ரசித்தவர்களும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய தண்டனைகளை பெறக்கூடிய நேரம் வந்துவிட்டது என்றே சொல்ல வேண்டும். உன் தாயானவள் அதற்காக உன் முன்னால் நின்று உனக்குரிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று எடுத்துச் சொல்லும் பொழுது என் பிள்ளை அதை நீ சரியாக புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாயானால் சர்வ நிச்சயமாக உன்னை தொடர்கின்ற விஷயம் இந்த வாழ்க்கை என்னவென்று உனக்கு புரிய வைத்துவிடும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களையும் உனக்கு நிச்சயமாக என்னவென்று சொல்லிக் கொடுத்து விடும். இதுவரையிலும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்களும் சரி, இதுவரையிலும் என் பிள்ளை அனுபவித்த வேதனைகளும் சரி, இவையெல்லாமும் உன்னை விட்டு விலகி உனக்கான பேரானந்தம் நிச்சயமாக உன்னை தொடரப்போவதை நீ சரியாக உணர்ந்து விட்டால் அது போதும். நடந்து முடிந்ததற்கெல்லாம் இந்த வாழ்க்கை நல்ல பதிலை கொடுக்க வேண்டிய நேரம். இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கை சரியான முடிவை கொடுக்க வேண்டிய காலகட்டம். எல்லை கடந்த நம்பிக்கை உன்னை தொடர வேண்டிய நேரம். இனி என்ன நடந்தாலும் இதிலிருந்து என் பிள்ளை தனக்கான நேரத்தை நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம். உன்னோடு உன் அம்மா எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய காலத்தை நீ மறந்து விடாதே. வராகி சொன்ன சொல்லுக்கு மறுசொல் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள். நான் உன் முன்னின்று ஒரு விஷயத்தை உனக்கு நடத்துவேன் என்கின்ற சத்திய வாக்கினை தந்துவிட்ட பிறகு அதிலிருந்து ஒருபோதும் நான் பின்வாங்க மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நாம் நினைத்ததையெல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கவில்லை என்றாலும் நமக்கு கொடுத்ததையெல்லாம் சரியாகத்தான் கொடுத்திருக்கின்றது. அதனால் அதனை ஏற்றுக்கொண்டு நல்லபடியாக வாழ்வதற்கு நீ கற்றுக்கொள்ள எப்பொழுதோ துணிந்திருக்க வேண்டும். இல்லை, இன்னமும் அதற்கு நீ தயாராக இல்லை என்றால் நிச்சயமாக இனிமேலாவது அதற்கு ஏற்றது போல உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும்.
ஒருவரினுடைய கண்ணீரை கண்டு அதை ரசிக்க தெரிந்த இந்த மனிதர்கள் நிச்சயமாக நாளை தன் கண்ணீரை கண்டும் மற்றவர்கள் ரசிப்பார்கள் என்பதனை மறந்து விட்டார்கள் போல. என் குழந்தையே, உனக்கு கீழே இருப்பவர்களிடம் சென்று கேட்டுப்பார். உன்னிடம் இருப்பது எவ்வளவு அழகான வாழ்க்கை என்பது உனக்கே புரிந்துவிடும். அவர்கள்தான் அவர்களினுடைய கஷ்டங்களை சொல்லும் பொழுது புரிந்து கொள்வாய். நல்ல வேளை நம் வாழ்க்கையில் இது போன்ற கஷ்டங்கள் எல்லாம் இல்லை என்பதனை நிச்சயமா என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். இத்தனை காலமும் நீ பட்ட வேதனைகளும் இத்தனை காலமும் நீ பட்ட துன்பங்களும் இல்லை எனும் பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை விட இதைவிட அதிகமான கஷ்டத்தில் இருக்கின்ற மனிதர்களை இந்த வாழ்க்கை உனக்கு அடையாளப்படுத்தி கொடுக்கும் பொழுது நிச்சயமாக இதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்திடுவாய். நமக்கு பரவாயில்லை, இந்த வாழ்க்கை நமக்கு பரவாயில்லை என்று சொல்லி நீ நினைக்கின்ற அளவிற்கு உனக்கான பேரதிசயங்களை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, ஒவ்வொரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒன்றை நமக்கு சொல்லிக் கொடுக்கத்தான் வருகிறது. ஏதாவது ஒரு விஷயத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கத்தான் நினைக்கின்றது. நாமும் அதற்கு ஏற்றது போல சரியாக கற்றுக்கொண்டு விட்டோமானால் இனி எந்த நிலையிலும் நம்மை யாராலும் பெரிதாக வேதனைப்படுத்திவிட முடியாது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி எந்த சூழ்நிலையும் உன்னை காயப்படுத்தாது என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ உணர்ந்திடுவாய். என் பிள்ளையை, வாழ்க்கையில் யாரும் உன்னுடைய கஷ்டங்கள் என்னவென்று பார்க்க மாட்டார்கள். கண்ணீரை பார்க்க மாட்டார்கள். உன்னுடைய வலிகளை பார்க்க மாட்டார்கள். நீ என்ன சூழ்நிலையில் இருக்கின்றாய், உன்னை சுற்றி என்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்று எதையுமே பார்க்க மாட்டார்கள். தனக்கு வலிக்கிறது என்றால் மிக கவனமாக செயல்படுவதும் அதே நேரத்தில் அடுத்தவர்களுக்கு வலிக்கிறது என்றால் கண்டுகொள்ளாமல் இருப்பதும் தான் இந்த மனிதர்களினுடைய உச்சபட்ச சுயநலம் என்பதனை நீ மறந்து விடாதே. உச்சபட்சமாக இவர்கள் இது போன்ற சுயநலத்தோடு இருப்பதனால்தான் இந்த மனிதர்களை நம்பி நம்மால் பழக முடியவில்லை என்பதுதானே உண்மை. என் குழந்தையே, அதனால் எந்த சூழ்நிலையிலும் எதையும் நினைத்து நீ கலங்காதே. என் பிள்ளையே, முயற்சி என்பது கானல் நீர் அல்ல, அது நிச்சயம் ஆற்றங்கரைக்கு அழைத்தே செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதும் போல உனக்கு இந்த விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கான முழுமையான நிறைவான வெற்றி என்பது கிடைக்க வேண்டும் என்பதனை நீ விரும்புவது உண்மை என்றால் இனி உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு சரியானபடி நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்வரக்கூடிய நாட்கள் உனக்கு வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எந்த இடத்திலும் என் பிள்ளை கலங்கி விடாமல், எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ வருந்தி விடாமல், உனக்கான நன்மைகளையும் உனக்கான நம்பிக்கைகளையும் நீ நிறைவாக பெற்று என்னாலும் இந்த வாழ்க்கையை வாழ்வதில் உன்னுடைய கவனத்தை செலுத்தி கொண்டே இரு. மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள பழகு. யாரிடமும் போராடி கொண்டிருக்காதே, எவரிடத்திலும் விவாதித்து கொண்டிருக்காதே. வாழ்வது சில காலம் மட்டுமே, நடப்பது நடக்கட்டும் என்று அமைதியாக கடந்து செல்ல பழகிவிட்டாயானால் எல்லா விஷயங்களையும் உன்னால் சரியாக எதிர்கொண்டு வாழ முடியும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ மனம் வருந்தி நிற்காமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியாகவும் நிறைவாகவும் பெற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் அது போதும். நடந்து முடிந்ததற்கெல்லாம் நீ ஒருபோதும் கலங்காதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கான வெற்றி என்பது உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிடு. என் பிள்ளையே, வேண்டும் என்றே நமக்கு துன்பங்களை கொடுக்கின்றவர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஒருபோதும் எதையும் நினைத்து கலங்க மாட்டார்கள். யாருக்கும் எந்த கஷ்டத்தை கொடுத்தாலும் அதையெல்லாம் யோசித்து அவர்கள் ஒருபோதும் மனம் வருந்திவிடப் போவது கிடையாது. உண்மையில் அடுத்தவர்களின் கஷ்டத்தை கண்டு மனம் வருந்துபவர்களாக இருந்தால்தான் இவர்கள் ஒருபொழுதும் மற்றவர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க நினைக்க மாட்டார்கள் அல்லவா? அதுபோன்று நினைக்காமல், அதுபோன்று யோசிக்காமல் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் கண்டு இவர்கள் எல்லோரும் சிரித்து ரசித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி, மேலும் பல சூழ்நிலைகளை என்னவென்று உருவாக்கி என்னாலும் உனக்கு உறுதுணையாக இருக்க உன் அம்மா உன்னோடு வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, மனம் தடுமாறி நிற்காமல் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருகின்ற உண்மைகளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் இந்த தாயின் அரவணைப்பை பெற்றுக்கொள். கத்தி அழுதுவிட்டால் கூட சரியாகி விடுமா என்று தெரியவில்லை. அத்தனை அழுத்தங்கள் என் பிள்ளையின் மனதில் நீங்காத ரணமாக இருக்கிறது. அவ்வளவு அடிகள் என் பிள்ளையின் மனதிற்குள் விழுந்து கிடக்கின்றது. அதை அவ்வளவு எளிதாக யாரிடத்திலும் உன்னால் சொல்ல முடியவில்லை. ஆனால் நான் வரும்பொழுது அதை நீ சொல்லாமல் மறைக்க வேண்டாம். என் பிள்ளையே, சந்தோஷமாக வாழ முயற்சி செய்யாதே, நிம்மதியாக வாழ்வதற்கு முயற்சி செய். நிச்சயமாக உன் வாழ்க்கை முழுவதுமே உனக்கு சந்தோஷமாக மாறிவிடும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எப்பொழுதுமே மனித நேயம் ஒன்றை இந்த மனிதர்களிடத்தில் நாம் எதிர்பார்க்கும் பொழுது நிச்சயமாக அது சரியாக நமக்கு கிடைத்து விட்டது என்றால், நாமும் மற்றவர்களுக்கு சரியாக கொடுத்து விட்டோம் என்றால் இந்த வாழ்க்கையில் பெரிதளவில் வேதனைக்கு இடமே இருக்காது.
பக்குவம் என்றது என்ன தெரியுமா? நமக்கு யார் என்ன துரோகம் செய்தாலும், யார் எந்த மாதிரி வலியை கொடுத்தாலும் அந்த தவறை நாம் அவர்களுக்கு திரும்ப செய்ய நினைக்காமல் அவர்களுக்கு பதில் சொல்லும் பொறுப்பை காலத்திடம் ஒப்படைத்து விட்டு நீ இருப்பதுதான் அந்த பக்குவம். ஏனென்றால் காலத்தை விட நல்ல தீர்ப்பை யாராலும் கொடுக்க முடியாது என்பது நீ நன்கு அறிந்த உண்மை அல்லவா? அதனால் இந்த சூழ்நிலையில் எப்பொழுதும் எதையும் நினைத்து நீ வருந்தி விடாமல் முன்னேறிக் கொண்டே இரு. நிச்சயமாக நடப்பது அத்தனையும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இந்த நாளில் இந்த வராகி உன்னுடைய கண்ணீருக்கு பதிலை கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன வந்தது? உனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டும் என்று நான் நினைப்பதற்கு என்ன காரணம்? என் குழந்தையே, நிச்சயமாக அத்தனைக்கும் ஒரு காரணம் உண்டு. இந்த வாழ்க்கை எதையுமே அவ்வளவு எளிதில் யாருக்கும் கொடுப்பதில்லை. ஆனால் ஒரு சில விஷயங்கள், ஒரு சில கஷ்டங்கள், அதிலிருந்து இந்த வாழ்க்கை உனக்கு விடுதலையை கொடுக்கும் பொழுது அதை நீ உணராமல் இருந்து விடுகின்றாய். விடிந்தால் இறந்து விடுவோம் என்று தெரிந்தும் உயர உயர பறக்கும் ஈசலை விடவா ஒரு எடுத்துக்காட்டு வேண்டும் இந்த வாழ்க்கையில்? எப்பொழுதுமே நாம் வாழ்க்கையை ரசித்து வாழ வேண்டும் என்று சொல்வதற்கு அதுபோலத்தான் இந்த வாழ்க்கையை ரசித்து வாழ பழகு. என் குழந்தையே, உணர முடியாத சந்தோஷத்தை கொடுப்பதும் உணர முடியாத வலியை கொடுப்பதும் உன் மனதிற்கு பிடித்தவர்கள் மட்டும்தான். மனதிற்கு பிடித்த உறவுகள் எப்பொழுதுமே வாழ்க்கையில் நம்மால் உணர முடியாத வேதனைகளை கொடுத்து விடுகின்றார்கள். இதற்காகவெல்லாம் என் பிள்ளை நீ கலங்கி விடாதே. இது நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் கண்டு என் பிள்ளை நீ வருத்தமடையாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு ஒவ்வொரு நன்மைகளையும் சரியாக எடுத்துச் சொல்லும் பொழுது இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, எப்பொழுதுமே நமக்கான நன்மைகளை இந்த வாழ்க்கையில் நாம் நல்லபடியாக எப்பொழுதுமே தேடிப் பெற வேண்டுமே தவிர ஒருபோதும் தீமையான விஷயங்களுக்குள் யாரும் இங்கே சிக்கிவிடக்கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நாம் விரும்புகின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதனை நாம் விட்டுவிடாமல் நமக்கான சந்தோஷங்களை நிறைவாக பெற்றுக்கொள்ளும்படி நாம் நம் மனதை தயார்படுத்தி வைத்திருக்க வேண்டும். தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடு, நீ அந்த தோல்விக்கு பின்னால் ஓடாதே. அதுபோல நின்ற இடத்தில் அந்த தோல்வியை திரும்பி பார்த்து கொண்டிருக்காதே.
என் குழந்தையே, பணம் ஒரு சிறிய நாணயம், ஆரோக்கியம் ஒரு பெரிய நாணயம், காதல் என்பது ஒரு அதிர்ஷ்ட நாணயம், உறவு என்பது ஒரு இனிமையான நாணயம். ஆனால் நட்பு என்பது இந்த வாழ்க்கையில் ஒரு தங்க நாணயம் போன்றது. சரியான நட்பு மட்டும் ஒருவருக்கு இந்த வாழ்க்கையில் கிடைத்துவிட்டது என்றால் அவர்கள் தான் சாதித்த நினைப்பதை எல்லாவற்றையும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக அடைவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றிலும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை நடத்தும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. நீ கடந்ததை எல்லாம் நினைத்து கலங்காமல் இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு கட்டுப்பட்டு எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை நீ என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இருக்க தொடங்கு. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் எதையும் எண்ணி நீ வருந்த வேண்டாம். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனி உனக்கு எதுவாயினும் அவை அத்தனையிலும் உனக்கான சந்தோஷம் உறுதியான மனநிறைவை எப்பொழுதும் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிட மாட்டாய். உனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கை நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீ பெருமகிழ்ச்சியோடு வாழ வேண்டிய நேரம். உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அதைவிட மிகப்பெரிய சோதனைக்கு ஆளாகுவார்கள் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதும் சில நேரங்களில் நாம் ஏமாற்றிய விஷயங்கள், நாம் ஏமாற்றியவர்கள் என்று சிலரை நாம் யாரென்று திரும்பி பார்த்தோமானால் நிச்சயமாக என் குழந்தை இந்த வாழ்க்கை எல்லா நிலையிலும் யோசித்துதானே அவர்களுக்கு கஷ்டத்தை கொடுத்திருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இனிமேல் எதற்குமே என் குழந்தை எதை நினைத்தும் கலங்கி விடாதே. உன்னை வேதனைப்படுத்தியவர்களை எல்லாம் நினைத்து ஒருபோதும் நீ வருத்தம் கொள்ளாதே. இனி உனக்கு நடப்பது ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்கான சந்தோஷத்தை உறுதிப்படுத்தும். விட்டு சென்றவர்கள் எதற்காக மீண்டும் உன்னை பற்றி நினைக்க வேண்டும்? அதனை முதலில் நீ உணர்ந்து விட்டால் அது போதும். என் பிள்ளையே, சந்தோஷம் என்ற ஒன்றை உனக்கு உனக்கென உறுதியாக கொடுத்திட நான் வருகின்ற இந்த நேரம் இனி எல்லாவற்றிலும் நீ உனக்குரிய தெளிவையும் நிறைவாக பெற்றுக்கொள். எதற்குமே கலங்கி விடாதே. உனக்கு நல்லதே நடக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.